ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கடவுள்கிட்ட எப்பயுமே நான் உங்களை நினச்சி வேண்டிகிட்டே இருப்பேன் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது நாள் கழித்து இந்த வீடியோ உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, மெயில் பண்ணுறீங்க, கால் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. அத்தனை பேருக்குமே ரொம்பவே சாரி. நான் எப்போவுமே சொல்கிற அந்த ஒரு ரீசன் தான், என்னோடய வேலைகள் எனக்கு அடுத்தடுத்து அதிகமாக இருக்கிறனால என்னால் யூடியூப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியலை. ஆனால் நிறைய கண்டென்ட்டும் சரி, நிறைய வீடியோஸுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். பட் என்னால் எடிட் பண்ணி வாய்ஸ் அப்லோட் பண்ணி அந்த விஷயத்தை இருந்து பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக டைமே கிடைக்கலன்னு சொல்லலாம். ஓப்பனாக சொல்லணுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு ஒரு நாளைக்கு பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு கூட சொல்லலாம். காலையில் எழுந்திரிச்சி நம்மளோட வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்தடுத்து அடுத்து டைமிங் ஓடிட்டே இருக்குது. நைட்டு நம்ம தூங்குறதுக்காக இருக்கிற இந்த டைம் இப்போ ஒரு நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது கரெக்டாக மணி இப்போ வந்து பன்னெண்டே கால் நைட்டு. சாரி, இன்னொன்று நம்ம சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிஞ்சும் நம்மளால் ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆடிசன்ஸ் எல்லாம் ரீச் பண்ணி மானிட்டேஷன் எனேபிள் ஆகியும் நம்மளால் வந்து ஏர்ன் பண்ண முடியலை. இன்னுமே நாற்பத்தஞ்சு டாலர்லேயே நம்ம உட்காந்துட்ருக்கோமே அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு அது ஒரு பக்கம் ஒரு ஃபீலிங்காகவுமே இருக்குது. நமக்கு சீக்கிரமாகவே இத்தனை சப்ஸ்கிரைபர் கிடச்சி, இத்தனை வாட்ச் அவர் கிடச்சி, ஆடிசன்ஸ் நமக்கு கிடச்சி எல்லாமே பண்ணியுமே நம்மளால் ரீச் பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது மனசுக்கு. கான்சன்ட்ரேட் பண்ண முடியலையே சேனலில் அப்படிங்கிறதுனால. இப்போவுமே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மெயில் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால நான் உங்களுக்கு ஒரு மெசேஜுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு டைம் கிடைக்கும்போது அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் என்ன மாதிரி யூடியூபர்ஸ்க்கு நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லணுன்னா, ஒரு வேலைன்னு நம்ம இந்த ஜாபாக எடுத்து இதை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டூ டேஸ்க்கு ஒன்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு குறைஞ்சிக்கிட்டே போகிறாங்க, வாட்ச் ஹவரும் நமக்கு குறைஞ்சிட்டே போகுது. அதே மாதிரி நம்மளோட ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோஸ்னாலும் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னொன்று, டூ டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து நம்மளோட இடத்த வந்து தக்க வச்சுக்க முடியுது. இல்லைன்னா வந்து நம்ம எவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட விஷயங்கள், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம், எவ்வளோ விஷயங்கள் நம்ம இதுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம், அதெல்லாம் வந்து குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த என் நான் பண்ணின தப்பை தயவு செஞ்சு நீங்களும் பண்ணிடாதீங்க. வீடியோஸ் தொடர்ந்து போட்டுகிட்டே இருங்க. அப்போ மட்டும்தான் நமக்கு வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம முன்னேறி போக முடியும்.
அப்புறம் ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மெயில் பண்ணி, என்ன சிஸ்டர் வீடியோஸ் போடுறத விட்டுட்டிங்களா அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ சீக்கிரமாகவே நம்மளோட நாற்பத்தி அஞ்சு டாலருங்கிறது நூறு டாலராக எப்போ மாறும், அதுக்கு நம்ம இன்னுமே ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு டிசிஷன் நான் எடுத்திருக்கேன். அது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. நீங்கள் வேண்டுனா கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல விதமாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்து கண்டிப்பாக டூ டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு கான்ஃபிடெண்ட்டான ஒரு முடிவு நான் எடுத்திருக்கேன். அதையுமே நான் உங்ககிட்ட சொன்னால் மட்டும்தான், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லிட்டோம், அப்போ கண்டிப்பாக அதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வந்து செய்வோம் அப்படிங்கிறதுக்காக அதை நான் உங்ககிட்டயுமே ஷேர் பண்ணியிருக்கேன். டூ டேஸ் ஒன்ஸ் முடிஞ்ச வரைக்கும் கூடுமான வரைக்கும் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், நம் யூடியூப்பர் பொறுத்த வரைக்கும் அதுலேயும் பேசிக் யூடியூபராக இருக்கிறவங்க கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் போடுங்க. வீடியோஸ் அப்லோட் பண்ணாமல் இருக்காதீங்க. அப்படி ரீச் வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிட்டே போகும்போது அது எந்த அளவுக்கு நமக்கு சங்கடமாக இருக்கும் அப்படின்னு அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ வந்து கண்டிப்பாக வீடியோஸ் வந்து தொடர்ந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நானுமே இனிமேல் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். அடுத்தடுத்து கண்டிப்பாக நல்ல நல்ல வீடியோஸில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.